ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு ஆருத்ரா தரிசனம் தான் பார்க்க போகிறோம். மார்கழி மாதத்தில் வர பௌர்ணமி ந அன்னைக்கு நடக்கும். இப்போ நாம் ஆரகலூர் சிவன் கோயிலுக்கு வெளியே இருக்கிறோம். இந்த திருவாதிரைனால தான் பார்வதி சிவனுக்காக தவம் இருந்து ஒன்று சேர்ந்தாங்க. இன்னைக்கு நடராஜர் கோயிலுக்கு வெளியே இருக்கிறாரு. நடராஜருக்கு தூது விடுறாங்க. பார்வதி சாமியை நேரில் வராங்க. ரெண்டு சாமியும் மூணு தடவை இடிச்சிக்கிறாங்க. பார்வதி சிவனை மூணு தடவை சுற்றி வராங்க. ஒன்றா சேர்ந்து கோயிலுக்குள்ளே போக போகிறாங்க. பார்வதி சிவனை பார்த்த மாதிரியே கோயிலுக்குள்ளே போகிறாங்க. நாமளும் இப்போ கோயிலுக்கு போகலாம். அங்கே திருவாதிரைக்களி எல்லாருக்கும் கொடுப்பாங்க. அது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.